என்ன பார்த்துங்க உங்களுடைய ஏடிஎம் பின் நம்பருக்கு போவோம் ஓகே இப்போ நீங்கள் வந்து இமேஜினரியாக உங்கள் ஏடிஎம் குள்ளே என்ட்ரு ஆகிற மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க கண்ணை க்ளோஸ் பண்ணிக்கோங்க இப்போ நீங்கள் ஏடிஎம் குள்ளே போகிறீங்க ஏடிஎம் கார்டு உள்ளே இன்செட் பண்ணிட்டீங்க அண்ணே பாக்ஸ் பாக்ஸாக எடுத்துருக்கோம்லண்ணே படத்தில் ஓகே அந் அங்கே இப்போ வந்து உங்களுக்கு பின் நம்பர் கேட்குது அந்த பின் நம்பர் வந்து என்ன அப்படின்றத மைலேஜ் வச்சுக்கோங்க ே இருங்க ஓகே யோசிச்சிட்டே இருந்த ரீஎன்ட்ரி பண்ண இன்னொரு தடவை பின்னா ரீஎன்ட்ரி ஓகே அப்படியே இருங்க கண்ணை ஓப்பன் பண்ணிக்கோங்க இது வந்து எந்தளவுக்கு கரெக்டுன்னு எனக்கு தெரியல ஒரு சின்ன ஒரு கெஸ்ட்டில் தான் எழுதிருக்கேன் ஒரு ஏடிஎம் பின் நம்பர் என்னன்னு சொல்கிறேன் இதை தான் முன்னாடியே கேட்டேன் இல்லை நீங்கள் இந்த ஷோ முடிஞ்சோடன்னே நீங்கள் வந்து மாற்றிக்கோங்க ஏடிஎம் பின் இந்த கார்டையே டோட்டலாக தூக்கிருங்க சார் ஏடிஎம் பே வேணால் சொல்கிறேன் விஜய் பாண்டியன் ஏடிஎம் அப்பப்போ ஓகேண்ணே நான் முன்னாடி வந்துடுங்கண்ணே ஃபோர் சிக்ஸ் ஒன் செவன் தான் உங்களுடைய ஏடிஎம் பின் நம்பர் டிஸ் டிஸ்ப்ளை மா பத்திரமா வச்சுக்கோங்க பின் நம்பர் மாற்றிக்கோங்க சூப்பர் சூப்பருங்க ஓகே நெக்ஸ்ட்டா வந்து நல்ல ஒரு தடவை கிளாப் பண்ணலாம் அவருடைய அதோட ஏடிஎம் பின் நம்பரே வந்து பண்ணி வச்சுக்கோங்க எங்கே இல்ல இவ்வளவு பெரிய ஒரு நம்பரை எல்லாரும் மத்தியிலும் சொல்லிருக்கீங்களா அதுக்காக ஓகே இப்போ வந்து உங்களுடைய கிரஷ் சைல்டுட் கிரஷ் இதுல தான் யார் நீங்களானு சரி ஓகே நீங்க கண்ணை பாத்துக்கோங்க இப்போ வந்து அந்த கிரஷ் வந்து உங்க முன்னாடி இருக்கிற மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க என்ன பார்த்தா அந்த இமேஜினேஷன் வர வாய்ப்பில்லை என் கண்ணை பாத்துங்க ரெடி நம்பர் ஒன் டூ அண்ட் த்ரீ ஓகே அந்த இமேஜினேஷன் பண்ணிட்டே இருங்க ரிப்பீட் பண்ணிட்டே இருங்க அந்த மாதிரி ரிப்பீட் பண்ணிட்டே இருங்க அதில் வந்து லெட்டர் இ இருக்கு எஸ் அண்ட் ஓன் பெரும்பாலும் எல்லாரோட பேர்லையும் இருக்கும் அதான் கேட்டேன் உங்களோட கரெக்ட் பேர் சொல்லுங்க பேர் கூட பாதி பேர் இங்க தினமலர் இருந்து ஒருத்தர் வந்து அவர் பேர்ல இருக்கு மீனாட்சி அண்ணன்

யாருன்னு எனக்கு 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 தெரியல வேணும் வேணும் நான் நான் ஓகே அந்த பர்சனை வந்து நினைச்சுக்கோங்க நினைச்சிட்டே இருங்க என் என் கண்ணை விஷயம் கார்த்திகேனா ஓகே நிறைய பேர் எஸ் கே நான் பேசுறேன் ஓகேங்க இங்க என் கண்ணை பார்த்துக்கங்க ஆக்சுவலா அவருக்கும் இதே மாதிரி ஒரு மைண்ட் ரீடிங் வச்சேன் நான் ஓகே இல்ல இல்ல இல்ல

அதான் முன்னாடியே பண்றேன் ஓகே ஓகேண்ணா தேங்க்யூ அண்ட் தென் ஹீரோயின் அவங்களையும் வச்சு இன்னொரு மேஜிக் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன் ரெண்டு பேரும் மேலே வாங்குறேன் இப்போது இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு சின்ன ஒரு சோல் எக்ஸ்சேஞ்ச் பண்ண போகிறோம் ரெண்டு பேருனுடைய ஃபீலிங்ஸை வந்து லைட்டாக எக்ஸ்சேஞ்ச் பண்ணால் எப்படி இருக்குன்றத பார்த்துக்கலாம் ஓகேவா அதுக்கு முன்னாடி உங்கள்ட்ட ஒரு ஐ ஜஸ்ட் டூ இங்கிலீஷா ஓகே ஐ ஜஸ்ட் டூ அண்ட் எக்ஸ்பெரிமெண்ட் வித் யூ ஃபேஸிங் த ஆடியன்ஸ் ப்ளீஸ் ஃபேஸ் த ஆடியன்ஸ் உங்களோட ரெண்டு கையும் முன்னாடி நீட்டிக்கோங்க நீட்டிக்கோங்கிங் கோத் ஆஃப் யூ ஹேண்ட் ஃபார்வர்ட் okay facing the audience ஓகேங் ஆடியன்ஸ் இன் அன் இமேஜினேஷன் ஓகேவா க்ளோசர் ஐஸ் க்ளோசர் ஹேண்ட்ஸ் ஓகே உங்களுக்கு ஏதாவது பிடிச்ச பூ வந்து சொல்லுங்க ஏன் தப்பு தான் ஏதாவது ஒரு ஃபிளவர் சொல்லுங்க காலி ஃப்ளவர் சொல்லிடுறாதீங்க ஜாஸ்மின் தான் டக்குன்னு இங்கிலீஷில் வரல ओके सतीश सर टोल जैस्मिन ओके वाह तुम की टिंगला बड़ा ओके इन एन इमेजिनेशन यू आर टेकिंग सम जैस्मिन फ्लावर्स ओके इन योर जस्ट से जस्ट रेस एनी वन हैंड रेस एनी वन हैंड ओके कीप दैट हैंड डाउन दैट हैंड डाउन या इन योर लेफ्ट हैंड यू आर हैविंग सम जैस्मिन फ्लावर्स ओके जस्ट ओपन योर ओपन योर आईज़ just crush it like this bring your hand forward just smell it what smell your? are cause jasmine And that's jasmine bro ellar mundle ekke solunga appo na nambu la arti vidu ekke sonda da mothu and neenga nal smell panni paarenga okay

அப்படியே இருங்க அங்கே பார்த்தீங்கன்னா ஸ்மைலாக ஸ்மைலிங்காக இருக்கீங்க ஓகே ஃபேஸிங் த ஆடியன்ஸ் ரெண்டு பேரும் யூ கேன் ஃபேஸ் த ஆடியன்ஸ் யா டூ நல்லா ஃபுல்லா கம்ப்ளீட்டா டர்ன் பண்ணிக்கோங்க ஜஸ்ட் டர்ன் டர்ன் ஃப்ரெண்ட் டர்ன் ஃப்ரெண்ட் ஓகே அந்த கவுண்ட் ஆஃப் த்ரீ நான் வந்து உங்க ரெண்டு பேரோட கண்ணியை வந்து க்ளோஸ் பண்ணிக்க சொல்ல போறேன் கண்ணை க்ளோஸ் பண்ணதுக்கு அப்புறமா உங்க ஃபேஸ்ல வந்து எங்கள் இடத்துல டச் பண்ணுவேன் ஆஃப்டர் க்ளோசிங் யூர் யூ ஹவ் டு க்ளோஸ் யூர் ஐஸ் ஆஃப்டர் க்ளோசிங் யூர் ஐஸ் எம் கோ நாட் டச் சம்வேர் இன் யோர் ஃபேஸ் வித் மை கார்ட் Okay. Yeah, only face, only face. Okay. In your face, I'm gonna touch somewhere with my card. You have to keep your face sensor show sharp. Got it? Okay. You can close your eyes. Close your eyes.

இந்த மாதிரி ஏதாவது காட்சிகள் ஏதாவது படத்துல இருக்கா இல்ல அதுல கொஞ்சம் நல்ல காட்சிகளா இருக்கு இப்பீங்க நல்லா பண்ணிருக்கீங்க கண்டிப்பா நல்லா தான் எல்லாருடைய ஆசையும் கூட ஓகே ப்ரோ உண்மையிலே சம ப்ரோ நான் பார்க்கல பட் சூப்பர் தேங்க்யூ ஆமா ஓகே லாஸ்ட்டாக அவருக்கு ஒரு ஃபீலிங்கோட நான் க்ளோஸ் பண்ணிடலாமா இந்த கம்ப்ளீட் பண்ணிடுறேன் ஓகே ரெண்டு பேரும் கண்ணை க்ளோஸ் பண்ணிக்கோங்க

உங்களோட ரெண்டு கையை நீட்டிக்கோங்க இல்ல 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 ஓகே கண்ண கண்ணை திறந்துக்கோங்க கண்ணை க்ளோஸ் பண்ணிடுங்க யூ பிளீஸ் பிரிங் யுவர் ஹேண்ட்ஸ் ஃபார்வர்ட் கையா கை அப்படியே வச்சுக்கோ ஸ்டாப் வச்சுக்கோங்க இன்னோ இன்னோ ஸ்டாப் பண்ணு ஸ்டாப் பண்ணு ஸ்டாப் பண்ணு இகன் ஓபன் ஓபன் யுவர் ஐஸ் ஓபன் யுவர் ஐஸ் एक्चुअली யூ ஃபீல் some ஹீட் இன் யுவர் ஹேண்ட் ரைட் லிட்டில் ரைட் பட் एक्चुअली யூ ஆர் ஃபீலிங் ஹீட் இன் தி சாண்ட் அன ஓகே வானே கயி கயி ஓகே அவர் ஏதோ நீங்க மைண்டுக்குள்ள போய் வேற ஏதோ சொல்ல போறீங்கன்னு அவர் நினைச்சிட்டு ஆசை ஆச்சு एक्चुअली ஃபீலிங்ஸ் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிருந்தோம் இல்லையா மேம் அங்க வந்து நோஸ்ல டச் பண்ணனோனே நோஸ்ல ஃபீல் ஆச்சு பர்ன் ஆனானே அவர் பைந்துட்டார் அங்க ஃபயர் பண்ணனோனே இங்க ஃபயர் ஆச்சு சரி ஓகே இப்ப திரும்ப அவங்கள பேக் டு நார்மல் ஆக்கிடலாம் ரெண்டு பேரும் கண்ண கண்ண பாத்துக்கங்க ரெடி நம்பர் 1 2 அண்ட் 3 அப்படியே இருங்க ஓகே ஆடியன்ஸ் ஃபேஸ் பண்ணியுங்க அண்ட் பேக் டு நார்மல் थैंक यू थैंक यू so much ரெஸ்பீட் நல்லா இருக்கு தேங்க் யூ இந்த மேஜிக் செஷன் அண்ட் மென்டலிசம் செஷன் மைண்ட் ரீடிங் எல்லாமே நல்லா என்ஜாய் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இந்த வாய்ப்பளித்த ப்ரொடியூசர் சார் டைரக்டர் சார் எல்லாருக்கும் நன்றி சொல்லி விடைபெறேன் நன்றி